நம்ம பகுதிக்கு வந்து தவெக தலைவர், மாவட்ட தலைவர் வந்திருக்காரு. அவங்க கட்சிக்காரங்க அனைவரும் வந்திருக்காங்க. நமக்கே முழு ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்னென்ன ஏதாவது கோரிக்கை சொல்லணும்னா சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுங்க, நீங்க ஒரு
வாரி விட்டுருக்காங்க, உங்க கழுத்து அறுத்துருக்காங்க, உங்க குடும்பத்தை இங்க இருந்து விரட்ட முயற்சி பண்றாங்க. எதனால? எதனால நீங்க தேர்ந்தெடுத்த ஆட்சி நல்ல ஆட்சியா சொல்லுங்க? இவ்வளவு கதர் இருக்குது, அமைதியா தானே இருக்கோம் நாங்க. எங்களால என்ன புரிய முடியும்? எங்க கையில ஆட்சி இருக்கா, அதிகாரம் இருக்கா சொல்லுங்க? மக்களோட மக்கள் நின்று போராட மட்டும்தான் எங்களால முடியும். உங்களுக்காக களத்துல நின்னா உயிரை கொடுக்கணும் தயாரா இருக்கும். எங்க வந்து நிக்கணும் சொல்லுங்க, நாங்க வந்து நிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி, எல்லாம் நன்றி. சந்தோஷமா போங்க, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. நன்றி, சந்தோஷம்.
பாத்தீங்களா, இதுல இருந்து 69 மீட்டர் இருக்கு.
70.
நாங்க அளந்துட்டோம். இதுல இருந்து 69 மீட்டர் என்ன பண்ண போறோம்? ஆறா பண்ண போற? காம்பவுண்ட் எங்க போட போறீங்க?
இங்கதான் போட போறோம்.
நீர்வளத்துறையில காம்பவுண்ட் எங்க போட போறீங்க? நீங்க அங்க போட போறீங்களான்னு கேட்டோம். நீங்க இதை எடுத்துடுறீங்க, எடுத்துட்டா உங்க நீர் இல்ல, அதுன்னு ஆகுது இல்ல, அந்த இடத்துல காம்பவுண்ட் போடுங்கன்னா அந்த இடத்துல காம்பவுண்ட் கிடையாது. உங்களுக்கு அவங்களோட பாதையில தான் காம்பவுண்ட் வரும், சரிங்களா? உங்களுக்கு காம்பவுண்ட் இந்த பக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு எதுவும் தேவையில்லை தானே, அப்புறம் ஏன் எங்களை தொல்லை பண்றீங்கன்னு கேக்குறோம். அதுக்கு பதில காணும்.
இப்ப இங்க காம்பவுண்ட் போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி
என்ன வர போறீங்கன்றது இதுல அவ்வளவு பாதிப்பே இல்லை எங்களுக்கு. அவங்க சர்வே பிரகாரம் பண்ணாலே
உங்களோட கரை எவ்வளவோ அதை நீங்க எடுத்து ஏன்னா இவங்க 98ல போட்ட கரை எவ்வளவோ அவங்களுக்கு தெரியும்.
அதை எடுத்துதான் சொல்றோம் நம்ம. அந்த கரை அளவு எல்லாமே வச்சிருக்காங்க.
அத்தனை அடி உங்க கரைனா நீங்க தாராளமா
அந்த அளவு இருக்குது. அவங்களுடைய அளவு 114 மீட்டர் தான் அவங்களோட அளவே. நாங்க 120 மீட்டர் தர்றோம். உங்களுக்கு 120 மீட்டர் உடைய அளவு தரோம். உங்களுக்கு தேவை 114.5 மீட்டர்.
இதுதான் கடைசியா பவுண்டரி, இது வரல தான் எடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க.
அதனாலதான் இடிச்சிருக்காங்களா?
ஆமா, இது வரல தான் அவங்க கணக்கு. இதுக்கு மேல கான்ட்ராக்டுக்காரர் எனக்கு வேலையே இல்லைன்ட்டான். இதுக்கு மேல நான் ஒரு செங்கல் கூட எடுக்க கூட எனக்கு வேலையே இல்லைன்ட்டான்.
அது இப்போ எடுத்த பவுண்டரி. அதுக்கு முன்னாடி
அது வந்து 98, அதே தான். இது 98ல எடுத்தது தான் இந்த இடம் தான். அந்த கல்லூருக்கு இந்த இடத்துல தான் இப்போ மார்க் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு மேல எடுக்கிறது எதுக்குன்னு கேட்டாதான் பதில் வர மாட்டேங்குது.
கிடையாது. இது வரல தான் கவர்மெண்ட் சர்வேவே இவ்வளவுதான். இப்ப இதே தான் ஆறு ஆறு இதுதான். இப்ப அது பாரு, அது வந்து மாதா காலேஜ் அந்த காம்பவுண்டோட
இருக்கு. அதே மாதிரி வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவல்லையும் இருக்கு, சில இடங்கள் முதன்மை இதுலயும் இருக்கு. ஆனா இவனுங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த தாசில்தார் ரிலேட்டட்ல அப்டேஷன் கிடையாது. 1976 ரெக்கார்டை வச்சு பேசுறாங்க. 1906 ரெக்கார்டை 1976க்கு அப்டேட் பண்ணல. அந்த அப்டேஷன் பண்ணாதனால தான் இது வந்து வாட்டர் பாடி வாட்டர் பாடி. இவங்க வந்து ரெசிடென்ஷியல் ஏரியான்னு இவங்களும் போராடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 178 பெட்டிஷன் ஹைகோர்ட் போய் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா இதை இடிக்காத அளவுக்கு ஸ்டே பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனே வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா இன்பிட்வீன்ல நம்ம அந்த அட்வொகேட் என்னுடைய சீனியர் அவர் பிரபாகரன், அவருக்கு எனக்கு முரண்பாடு ஏற்பட்டு நான் வந்துட்டேன். வெளில வந்து நம்ம தனியாக ப்ராக்டிஸ் எடுத்துருக்கோம். இப்போ இன்பிட்வீன்ல இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல எஸ்எல்பி போயிருக்காங்க. எஸ்எல்பி வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அஸ் பர் ஆர்டர்ல நீங்க வாட்டர் பாடியில் இருக்கிறதுனால நீங்க வந்து எடுக்கணும்னு சொல்லி எவிக்ஷன்.
காலேஜ் பக்கத்துல இருக்க காம்பவுண்ட் போட்டுருக்காங்களா?
ரெண்டு மினிஸ்டர் வந்து திறந்தாங்க.
அந்த கல்லு அங்க இருக்கு. இதுக்கு அதுக்கு இப்ப நீ கல்லு போட்டுதான் இங்க தானே நீ போடணும். இல்ல இன்னும் தள்ளி போடணும் 20 அடி கூட. அந்த கரைக்கு மட்டும் அந்த கல்லு
அந்த கரையில இருந்து அதுக்கப்புறம் மாதா காலேஜ் ஃபுல்லாவே.
அதான் அந்த அதுக்கான சர்வே, அந்த சர்வே கல்லு அங்கேயே பக்கத்துலயே போட்டுருக்காங்க.
அதுதான் காம்பவுண்டு. அதுதான் நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிறோன்றோம்.
நம்ம பவுண்டரிக்குள்ள அவங்கள வரவிட அதுக்கான போராட்டம் என்ன சொல்லுங்க, நாங்க பண்ணி தரோம், அவ்வளவுதான். உங்களுக்கு நம்ம என்ன வேணுமோ சொல்லுங்க.
பழைய கல்லு பாக்குறீங்களா?
எல்லா ப்ரூஃபும் இப்ப கொடுங்க. கொடுத்துட்டீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கும்.
ஃபுல் சப்போர்ட் இருக்குங்க.
இது வந்து ஃபுல்லாவே நம்ம ராஜகுமார் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் டீல் பண்ணியிருந்தாரு.
அண்ணா
அவர் அங்க இருக்காரு, அவர் தான் இருந்தாரு. அட்வொகேட் போறது வர்றது எல்லாம் அவர் தான்.
வாங்கண்ணா.
பழைய கல்லு
அதேதான் இது. அந்த லைன் தானே இது.
இல்ல, பிடபிள்யூ கல்லுன்னு ஒண்ணு அங்க இருக்கு. இன்னமும் அங்க இருக்கு.
1900
எல்லாம் யாரெல்லாம் பிரச்சனை பண்றாங்க அப்படின்றத, எவ்வளவு நீங்க இங்க கஷ்டப்படுறீங்கன்றத எங்ககிட்ட சொல்லுங்க.
டெய்லி நாங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம். 2015ல தண்ணி வந்தது, எல்லாருக்கும் தான் வந்தது, எங்களுக்கு மட்டும் வரல. ஆனா மாசம் கணக்குல எல்லாருக்கும் தண்ணி இருந்தது. எங்களுக்கு ஒரு 3 நாள்ல தண்ணி இறங்கி போச்சு. நாங்க இங்க தான் இருக்கிறோம், எங்கேயும் போயிடல. அன்னைக்கு ஆரம்பிச்ச தண்ணி எங்களால தான் தண்ணி சிட்டிக்குள்ள வந்துச்சு. ஆனா அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. அன்னில இருந்து இன்ன வரல எங்களுக்கு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாக்கி வச்சிருக்காங்க. தினம் தினம் நாங்க கூலி வேலை தான் எல்லாரும் செய்யறோம். நாங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுல வந்து படுக்கிறோம்னா எங்களுக்கு நிம்மதி இல்லை. டெய்லி என்னைக்கு வருவாங்களோ என்னைக்கு வருவாங்களோ, அப்பப்ப அதிகாரிங்க டெய்லி வந்துடுறாங்க. இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வேலைக்கு போட்டு போறோம். அன்னைக்கு என்ன பண்றாங்க, அதிகாரிங்க உள்ள வந்துடுறாங்க. சின்ன சின்ன பசங்க ஒண்ணும் பேச முடியாது. ஆமா, டெய்லி நம்ம வீட்லயும் இருக்க முடியாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த அதிகாரிங்க வந்து ஆள் இல்ல, இவங்களை என்ன ஒன்னால பண்ணலான்றதுனால இந்த அதிகாரிகள் எல்லாம் எங்களை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. எங்களை இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. இல்லை எங்களுக்கு தளபதியை வர வச்சு எங்களுக்கு நீங்களாவது ஒரு முடிவு சொல்லுங்க. நாங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம்.
ஒரு இது பண்ண மாதிரி எங்களுக்கும் இது மூகாம்பிகை நகர்ல, சாந்தி நகர், மூகாம்பிகை நகர், ஸ்டாலின் நகர், இதெல்லாம் அவர் முன்னாடி நின்று
அண்ணன் வரணும்னு அவசியம் இல்ல. அண்ணனோட தோழர்கள் தோழிகள் எல்லாம் வந்தாலுமே போதும். அவர் வர அந்த வரத்துக்குள்ள பவர் இங்க வந்துரும். சரிங்களா? நம்ம எல்லாருமே பண்றோம், உங்களுக்காக சப்போர்ட் பண்றோம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
நீங்க சப்போர்ட்டா
உங்களுக்கு என்ன துணையோ நாங்க கண்டிப்பா செய்வோம். எந்த டைம்ல என்ன உங்ககிட்ட போன் நம்பர் இருக்கும், அவங்க கேட்டு நீங்க போன் பண்ணுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது எனக்கால் தான் ஒண்ணா.
அது எப்படிமா விட்டுருவோம்? 3 தலைமுறையா இருக்கிறீங்க, 3 தலைமுறையா இருக்கிறீங்க, அது எப்படி விட்டுருவோம்? பணக்காரங்களுக்கு ஒண்ணு, ஏழைங்களுக்கு ஒண்ணுன்னா இவங்க பண்றாங்க. நாங்க அது மாதிரிலாம் கிடையாது. பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் தான் எங்க தளபதி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
வீடு வாசல கட்டி இப்போ நாங்க உட்காந்துட்டோம். ஆளு நாலுல இருந்து எல்லாம் கொட்டா போட்டு தான் இருக்கோம். அன்னைக்கு எங்களை வெளியேற்றிட்டு இருந்தா இன்னைக்கு நாங்க நிம்மதியா இருந்திருப்போம். இப்ப 30 வருஷம் 40 வருஷம்
நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்கம்மா.
வீட்டு வரி வாங்கியிருக்காங்கல்ல, சொத்து வரி வாங்கியிருக்காங்கல்ல.
உங்க கூட நாங்க போறதுக்கு எந்த டைம்ல வரோம். சரிங்களா? உங்களோட டீட்டெயில் எல்லாம் இப்ப வாங்கிக்கிறோம்.
மேப்ல இருந்து எல்லாமே வாங்கிக்கிறோம்.
எங்ககிட்ட வந்து அப்படியே இடம் சுருக்கிட்டு போகுது. இப்படி எல்லாம் எங்களுக்கு தனியார் தான்.
ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எல்லாருமே ஒத்துமையா இருந்தாதான் எல்லாமே நடக்கும். உங்களுக்காக நாங்க துணையா இருப்போம். இது ஒண்ணுதான் நடக்கும்.
அதனால 5 நகருமே யாருமே
இல்ல இல்ல,
ஒரு ஒருத்தரா பேசுங்க.
எங்களை அகதி மாதிரி வெட்டுறாங்களே, ஏன்? நாங்க இந்த நாட்டுல பிறந்தவங்க தானே. நாங்க வெளிநாட்டுல பிறந்து இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம். இல்ல இல்ல, இந்த நாட்டுல பிறந்து இந்த நாட்டுல வாழ்ந்தவங்களுக்கு ஓட்டு உரிமை எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனா எங்களுக்கு வீடு கிடையாதா?
அத்திப்பட்டி கிராமம் மாதிரி மறைக்கிறாங்க.
கண்டிப்பா இப்ப சொன்னீங்க பாரு, அதான் உண்மை.
அத்திப்பட்டி கிராமம் மாதிரி
கரையிலிருந்து அந்த கரை வரைக்கும் 120 மீட்டர், 120 மீட்டர் சரிங்களா? இருக்கிறதுல அடையாறு ஆத்துலயே பாத்தீங்கன்னா அகலமான பகுதி இருக்குதுன்னா இந்த அனகாபுத்தூர் பகுதி மட்டும்தான். சரிங்களா? வேற எங்கேயுமே இவ்வளவு பெருத்து கிடையாது. ஏன்னா மற்ற இடம்லாம் வந்து பெரிய பெரிய தனியார் நிறுவனம் ஆக்கிரமிச்சிருச்சு. ஆனா இங்க ஏழை மக்கள் இருக்கும், அவங்களுக்கு அப்ரூவ்டு, எங்களுக்கு அப்ரூவ்டு இல்லை.